ஹாய், நம்ம சங்கரன்கோயில் கோயில் வாசல் தேர் நிற்கிது. கடை வீதி தெரு. இதுதான் நம்ம சங்கரன்கோயில் கோபுரம், கோயில் ஆர்ச்சு. உள்ளே இதுலேருந்து உள்ளே இருக்கார் நம்ம சங்கரநாராயணர், கோமதி அம்மன்லாம் உள்ளே இருக்காங்க. ஆமாம், பழைய காலத்து கணபதி சில்க்ஸ் ஆரம்ப காலத்தில் இங்கே தான் வச்சுருந்தாங்க. இப்போ அமுதா கோல்டு வச்சுருக்காங்க இந்த இடத்துல. அடுத்து ஸ்ரீதேவி பியூட்டி கேர். இது வந்து நம்ம புளியங்குடி காரில் போனால் இந்த மாதிரி போய்க்கலாங்க. இது திருநெல்வேலி ரோடு ஒன் வே ஆக்கிட்டாங்க. ஆமாம், இதில் தான் வந்து நம்ம சுல்தான் பாய் பிரியாணி கடைக்கு நம்ம போகிறோம். வாங்க, இதுலேயே தான் அப்படியே நேராக போனோம் அப்படின்னா ஒரு பள்ளிவாசல் வரும். பள்ளிவாசலுக்கு அடுத்து ரைட் லெஃப்ட் சைடில் இருக்குது நம்ம சுல்தான் பிரியாணி. வாங்க, வெயிட் பண்ணுங்கள். நம்ம சுல்தான் பிரியாணி ஆவலோட நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருந்த நம்ம சுல்தான் பிரியாணி வந்துருச்சு. இதுதான் நம்ம சுல்தான் பிரியாணி. இப்போ வந்து சுல்தான் பிரியாணியில் பிரியாணி இல்லை, நைட் நேரம் ஆயிடுச்சு. அதனால் வெறும் டீ மட்டும்தான் இருக்குது. இதுதான் நம்ம சுல்தான் பிரியாணி, சங்கரன்கோயில் தமிழ்நாட்டு ஃபேமஸ் நம்ம சுல்தான் பிரியாணி.